ஆண்மையை பெருக்கும் நெருஞ்சியின் மருத்துவ குணங்களை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நெருஞ்சி அல்லது செப்பு நெருஞ்சில் ஒரு மருத்துவ மூலிகை கொடியாகும். நிலத்தில் படர்ந்து வளரும் இது ஆற்றுப்படுகை, தரிசு நிலங்கள், சாலையோரம் மற்றும் மணற்பாங்கான இடங்களில் காணப்படுகிறது. தரையில் படர்ந்து காலை குத்தி நம் கவனத்தை ஈர்க்கும் இந்த சிறு கொடிகள் சிறுநீர் தாரை நோய்கள் அத்தனையும் நீக்கும் குணம் வாய்ந்தது. இது சிறுநெருஞ்சில், செப்பு நெருஞ்சில், பெருநெருஞ்சில் அல்லது யானை நெருஞ்சில் என மூன்று வகைப்படும். இதன் இலை, வேர், காய், பூ, தண்டு மற்றும் முள் என அனைத்தும் மருத்துவ தன்மை கொண்டது. இதில் இரும்புச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ் போன்றவை காணப்படுகின்றன. பெண்களின் கருப்பை கோளாறுகளை நீக்குவதோடு ஆண்களின் ஆண்மையை பெருக்கி குழந்தை வரம் தரும் அற்புத மூலிகை என்று சித்த மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். நெருஞ்சி வேரை எலுமிச்சம்பழம் சாறு கொண்டு அரைத்து குடித்து வர பூப்படையாத பெண்கள் பூ பெய்துவர். நெருஞ்சி இலைகளை 50 கிராம் அளவு எடுத்து அரை லிட்டர் தண்ணீர் சேர்த்து அதை பாதியாக காய்ச்சி தினசரி சிறிதளவு சாப்பிட்டு வர பெண்களின் கருப்பை கோளாறுகள் நீங்குவதோடு குழந்தை பேறு உண்டாகும். நெருஞ்சி முள்ளை எடுத்து அதை பசும்பாலில் வேக வைத்து உலர்த்தி பொடியாக்கி 2 கிராம் அளவு எடுத்து பாலுடன் கலந்து காலை மாலை இரு வேளைகள் அருந்தி வர வீரிய விருத்தி உண்டாகும், ஆண்மை பெருகும். சிறுநீரகம் தொடர்பான வியாதிகளை குணமாக்கும். சிறுநீரக கோளாறு, சிறுநீரக கல் போன்ற நோய்களுக்கு மருந்தாக பயன்படுத்தப்படும். நெருஞ்சி விதை மற்றும் வெள்ளரி விதை இவை இரண்டையும் சம அளவு எடுத்து பொடி செய்து வைத்துக்கொண்டு அதில் 2 கிராம் அளவு எடுத்து இளநீரில் கலந்து உட்கொண்டு வர கல்லடைப்பு நோய் குணமாகும். கண்ணெரிச்சல் குணமடையும். உடல் சூடு காரணமாக சிலருக்கு கண்ணெரிச்சல் ஏற்படும். அவர்கள் நெருஞ்சி செடி மற்றும் அருகம்புல் ஒரு கைப்பிடி எடுத்து அதை மண் சட்டியில் இட்டு நீர் விட்டு காய்ச்சி வடிகட்டி குடித்து வர கண்ணெரிச்சல், கண் சிவப்பு, கண்ணில் நீர் வடிதல், உடல் உஷ்ணம் போன்றவை குணமாகும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.